அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு நன்கு நாடகமாடுவதை கண்டு சரியான முடிவெடுப்பதற்குரிய ஒரு சிறந்த நேரமாகவும் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வருடத்தின் இறுதியிலும் 2024 துவக்கமும் எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது பல கிரக நிலைகள் சாதகமாக சஞ்சரிக்கின்றன. லாபத்தில் ராகு, ஏழில் சுக்கிரன், புதன் உள்ளிட்ட கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிப்பதால் எதிர்பாராத அதிரடியான மாற்றங்களும் நல்ல திருப்பத்துடன் துவக்கம் இனிதாக துவங்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. நன்கு நாடகமாடுவதை கண்டு முடிவெடுக்கும் நேரமாகவும் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பிக்கும் தருணமாகவும் இந்த வருடத்தின் இறுதியில், அதாவது 2023ஆம் ஆண்டின் இறுதியும் 2024ஆம் ஆண்டு துவக்கமும் எப்படி அமைய போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். அதாவது 27/12/2023 முதல் 2/1/2024 வரை எப்படி அமைகிறது, இந்த 7 நாட்கள்ல கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு மேசராசியில் விரைவாக நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பில் வக்ர நிவர்த்தி பெற்று நேர்கதியில் சஞ்சரிக்கிறாருங்க. குரு தனது பலத்துடன் சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குருவினுடைய இந்த மாறுதல் பல்வேறு வகையில நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே குரு பகவான் எதிர்பாராத நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் மிதுனம், கடகம் மற்றும் சிம்மம் ஆகிய ராசிகளில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான காரியங்கள்ல இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை கண்டு அவற்றை எப்படி சரிவர நேர்த்தியாக செய்வது என்ற ஒரு சிறந்த வலுவான ஆற்றலை கொடுக்கக்கூடிய வகையில் சந்திரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வாரமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த வாரத்தில் பல தடைகள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்க போகிறதுங்க. 2024ஆம் ஆண்டின் துவக்கத்தில் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றத்தை மகிழ்ச்சியாக பெறக்கூடிய ஒரு தருணமாக சந்திரன் அமைத்து கொடுக்க போகிறார். சந்திரனின் அமைப்பு பல்வேறு விதமான காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கன்னிராசியில் மோட்சக்காரகரான கேது சஞ்சரிக்கிறாருங்க. கேதுவின் அமைப்பு அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் சஞ்சரிப்பதால் பல தடைகளை விலக்குகிறது. அதிலும் குறிப்பாக எதிர்மறையான கவலையான பயங்களை நீக்கி ஒரு செயல் செய்வதற்கு முன் அந்த செயல் குறித்த எதிர்மறையான சிந்தனைகளை தோற்கடிக்கிறாருங்க கேது. எனவே ஒரு செயலை துணிந்து செய்து அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை நிறைந்து கொடுக்கிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. ராகு சமபலம் பெற்ற குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் பல தடைகளை தகர்த்தெறிகிறாருங்க. நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் எதிர்பாராத நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே இந்த வருடத்தின் இறுதியிலும் 2024ஆம் ஆண்டின் துவக்கத்திலும் நல்ல ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது நிஜ வாழ்க்கையில் சமபலம் பொருந்திய கிரகநிலைகளில் சஞ்சரிப்பதால் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று சுக்கிரன் விருச்சக ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் விருச்சக ராசியில் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது அறிவுக்கு அதிபதியும் வித்யாகாரருமாக இருக்கக்கூடிய புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. ஏனென்றால் இரு சுப கிரகங்களும் இணைவது இந்த வாரத்தில் ரெட்டிப்பு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் சந்திரன். அப்படிப்பட்ட இந்த தருணத்தில் சுப கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் இணைந்து சஞ்சரிப்பது ரெட்டிப்பு நன்மையை உருவாக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் மகிழ்ச்சியாக பல நன்மைகள் நிறைந்து உருவாகக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக நன்கு நாடகமாடவர்களிடமிருந்து விலகுவதற்கான வாய்ப்பு மட்டுமல்லாது திடீர் திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. சுப கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புதன் இணைந்து சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் உருவாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறதுங்க. அது மட்டுமல்லாது சரியான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நேரமாகவும் அமைய போகிறது. பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளில் உள்ள தடைகளை நிவர்த்தி செய்து சரியாக தெளிவான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆற்றலை கொடுக்கின்றனர். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாய் தனுசு ராசியில் சஞ்சரிப்பது தடுமாற்றங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்வதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறதுங்க. எதிராக பல சூழ்ச்சிகள் நிறைந்த விஷயங்களை கண்டுகொள்வதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் பல கிரகநிலைகள் நட்பு கிரகத்துடனும் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த வாரமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நன்கு நாடகமாடவர்களை கண்டு சரியான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. பல தடைகள் விலகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதே போன்று நவகிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தவராக கருதக்கூடிய சனி கும்பத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. கும்பராசியில் சனி சஞ்சரிப்பது ஒரு சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவான் மற்ற ராசிகளில் சஞ்சரிப்பதை விட கும்பத்தில் இருக்கும் போது பல நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருப்பாருங்க.
எனவே இந்த தருணத்தில் உத்தியோகம் தொழில் ரீதியாக சிறந்த மாறுதலை பெறுவதற்கான வாய்ப்பும் அதில் சரியான முடிவும் நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் அமைய போகிறது என்பதை சனி தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். சனியின் அமைப்பு பல மாற்றங்களையோடு சேர்ந்த முன்னேற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி 27/12/2023 முதல் 2/1/2024 வரை கிரகநிலைகளின் அமைப்பு உள்ளது. ரிஷபராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு விரயத்தில் வக்ரத்தில் இருந்த நிலையில் இருந்து மாறியிருக்கிறாருங்க. எனவே சுப விரயம் அதிகரிக்கும். இது மட்டுமல்லாது குரு பகவான் விரய செலவுகளை முதலீடுகளாகவோ சொத்துக்களாகவோ மாற்றுவதற்கான அருமையான யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறார். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். லாபத்தில் இருக்கக்கூடிய ராகு அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எந்த காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். நீங்கள் சரியான வளர்ச்சி பெறக்கூடிய வழியை வகுத்து தரப்போகிறாருங்க. ராகு திடீரென அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை லாபத்தில் நிறைந்து சஞ்சரிப்பதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் மிக வலுவாக ஜீவனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். எனவே எதிர்பாராத அதிரடியான மாற்றங்கள் உருவாகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வாரமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த வாரத்தில் ரிஷபராசிக்காரர்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது நன்கு நாடகமாடுபவர்களை கண்டுகொள்ளக்கூடிய வாய்ப்பும் இந்த தருணத்தில் மிக அபரிவிதமாக உருவாகிறது. பல தடைகள் தாமதங்களை விலக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறதுங்க. இது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது இந்த தருணத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் பூர்வீக சொத்து மற்றும் குடும்ப ரீதியான பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். ஐயம் என்ற பல விஷயங்கள் உங்களுக்கு ஐயம் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. சில குழப்பமான மனநிலை, பின்னடைவு போன்ற காரியங்களை விலக்கி தெளிவான சிந்தனையை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். இது ரிஷபராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் அஷ்டமத்தில் இந்த தருணத்தில் செவ்வாயும் சூரியனும் இருப்பதால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் செவ்வாய் எட்டிலும் அவருடன் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் எட்டிலும் இருப்பதால் சில ஆரோக்கிய தொல்லைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே உணவு பழக்க வழக்கத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. தேவையில்லாத அலைச்சலையும் பயணத்தையும் தவிர்ப்பது நல்ல பலனை கொடுக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள சுற்றுலாக்கள் மற்றும் ஆன்மீக சுற்றுலாக்கள் திட்டமிடுங்க, நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஆங்கில புத்தாண்டு அன்று அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கும்.